வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பிரணாபுரி இறைவன் கருணாச்சல மூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. ஸ்ரீ புருஷமங்கை அமர்ந்த பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற முருகாதன் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி திருவேம்பு திருப்பொண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத் வருஷப்படி பாடல் எண் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஆடல் மதன் அம்பின் என துவங்கும் ஸ்ரீ புருஷமங்கை தலத்து திருப்புகழுக்கான இசை வடித்த பழனியாண்டவன் திருவடிகளும் ஸ்ரீ புருஷமங்கை அமர் பெருமாள் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா அரோரா அரோரா. தானதன தந்த தந்தன தானதன தந்த தந்தன தானதன தந்த தந்தன தனதான. ஆடல் மதன் அம்பின் மங்கையர் ஆல விழியின் பிறங்கு ஒளி ஆரம் அது அலம்பு கொங்கையின் மயலாகி ஆதி குருவின் பதங்களை நீதி உடன் அன்புடன் பணியாமல் மனம் நைந்து நொந்து உடல் அழியாதே. வேடர் என நின்ற ஐம்புலன் நாலு கரணங்களின் தொழில் வேறுபட நின்றுணர்ந்து அருள் பெறுமாறு என் வேடை கெட வந்து சிந்தனை மாயை அறவென்று துன்றிய வேத முடிவின் பரம்பொருள் அருள்வாயே முருகா. வேடர் என நின்ற ஐம்புலன் நாலு கரணங்களின் தொழில் வேறுபட நின்றுணர்ந்து அருள் பெறுமாறு என் வேடை கெட வந்து சிந்தனை மாயை அற வென்று துன்றிய வேத முடிவின் பரம்பொருள் அருள்வாயே முருகா. தாடகை உரம் கடிந்து ஒளி மாமுனி மகம் சிறந்து ஒரு தாழ்வு அற நடந்து தென்சிலை முறியா ஒன் ஜானகி தனம் கலந்த பின் ஊரில் மகுடம் கடந்து ஒரு தாயர் வச்சனம் சிறந்தவன் மருகோனே முருகா. சேடன் முடியும் கலங்கிட வாடை முழுதும் பரந்தெழ தேவர்கள் மகிழ்ந்து பொங்கிட நடமாடும் சீர்மயில மஞ்சு துஞ்சிய சோலை வளர் செம்பொன் உந்திய ஸ்ரீ புருட மங்கை தங்கிய பெருமாளே. சேடன் முடியும் கலங்கிட வாடை முழுதும் பரந்து எழ தேவர்கள் மகிழ்ந்து பொங்கிட நடமாடும் சீர்மயில மஞ்சு துஞ்சிய சோலை வளர் செம்பொன் உந்திய ஸ்ரீ புருட மங்கை தங்கிய பெருமாளே. என் பேடை கெட வந்து சிந்தனை மாயை அற வென்று துன்றிய வேத முடிவின் பரம்பொருள் அருள்வாயே முருகா. வேடர் என நின்ற ஐம்புலன் நாலு கரணங்களின் தொழில் வேறுபட நின்றுணர்ந்து அருள் பெறுமாறென் அருள் பெறுமாறு என் வேடை கெட வந்து சிந்தனை மாயை அறவென்று துன்றிய வேத முடிவின் பரம்பொருள் அருள்வாயே முருகா. நடமாடும் சீர்மயில மஞ்சு துஞ்சிய சோலை வளர் செம்பொன் உந்திய ஸ்ரீ புருட மங்கை தங்கிய பெருமாளே. முருகா, வேடன நின்று ஐம்புலன் நாலு கரணங்களின் தொழில் வேறுபட நின்று உணர்ந்து அருள் பெறுமாறு என் வேடைகெட வந்து சிந்தனை மாய அறவென்று துன்றிய வேதமுடிவின் பரம்பொருள் அருள்வாய முருகா. தாடகை உரம் கடிந்து ஒளிர் மாமுனி மகம் சிறந்து ஒரு தாழ்வு அற நடந்து திண்சிலை முறியா ஒன் ஜானகி தனம் கலந்த பின் ஊரில் மகுடம் கடந்து ஒரு தாயர் வச்சனம் சிறந்தவன் மருகோனே. சேடன் முடியும் கலங்கிட வாடை முழுதும் பறந்தெழ தேவர்கள் மகிழ்ந்து பொங்கிட நடமாடும் சீர்மயில மஞ்சு துஞ்சிய சோலைவளர் செம்பொன் உந்திய ஸ்ரீ புருடமங்கை தங்கிய பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரம் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சமர்ப்பணம். எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.